அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மாவீரன் SR தமிழனுடைய உடன்பிறப்பு சக்கரவர்த்தி அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்கள்.
அன்பு நிறைந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தோழர்களே, தலைவர் பெருமக்களே, நான் சார்ந்த தேனி மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ங்கிறது சாதாரண அரசியல் கட்சி இல்லை அப்படிங்கிறத தேவர் காலத்திலே இந்த பகுதிக்கு சொல்லிட்டார். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவருக்கு பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை போட்டிருந்தோம். அந்த கூட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். வெளியில் மக்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத நான் மேடைக்கு பின்புறம் இறங்கி நான் கேட்கும் பொழுது, நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த மண்ணில் அது நடைபெற பெரிய கூட்டம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட நாற்றாங்கால் உசிலம்பட்டிங்கிறத ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதோட தாய் வீடு தான். இந்த இடத்துல நீண்ட காலமாக தலைவர்கள் விட்டு போனதோ மறந்து போனதோ, அண்ணனோட சப்பானி முருகன் இந்த பிறகு வந்த பிறகு இந்த இடம் மிக வீரியமாக வளருங்கிறத நம்ம தான் சாட்சி. இந்த கூட்டத்துக்கு யாரும் 100 ரூபாய் கொடுத்து இங்கே வாங்க பிரியாணி கொடுக்குறோம்னு கூப்பிட்டு இங்கே வரல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியில் ஆலமரம் மாதிரி விளைஞ்சு நிற்க போவோம். இந்த இளைஞர் கூட்டம் இந்த ராமநாதபுரம் மண்ணில் மிகப்பெரிய விதையாக முளைச்சி பெருசாக மரமாக வரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கண்கூட பார்க்க போகிறாங்க. மற்ற மாவட்டத்துக்கு இல்லாத பெரும் சிறப்பு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உண்டு. நம் தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உருவான இடம் இது. இந்த இடத்த ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிற வேண்டிய அவசியம் நம்ம எல்லாத்துக்கும் உண்டு. இங்கே ஒரு அடி அடித்தா அது தலையில் அடிக்கிற மாதிரி அரசியலில் இந்த பகுதியில் அரசியலை நம்ம ஒரு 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 படி ஏறுனா அரசியலில் 35 மார்க் வாங்கின மாதிரி. இங்கே இருக்கிற வளர்ச்சி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கூட இந்திய அளவில் இருக்கிற வளர்ச்சிக்கு சமம். அதனால் இங்கே இருக்கிற போட போகிற நிர்வாகிகளும் வரக்கூடிய புதிதாக அந்தந்த கிளைகளில் வரக்கூடிய நிர்வாகிகளும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து ரொம்ப வேகமாக வீரியமாக வேலை செய்யணுன்றது கடைக்கோடியில் இருக்கிற தேனி மாவட்டத்தோட ஒரு தொண்டனோட ஆசை. அது 100% நிச்சயமாக நிறைவேறுங்கிறது எங்களோட நம்பிக்கை. அதை அண்ணன் சுரேஷ் அண்ணன் தலைமையிலையும் அண்ணன் கர்ணன் அவர் தலைமையிலையும் சிறப்பாக நடைபெறும். இதற்கு முன்னாடி இருந்த கசப்பான சம்பவத்தை பூரா மறந்துடுவோம். இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை தேவர் அரசியல் வேறு, தேவமார் அரசியல் வேறு. நம்ம செய்ய போகிறது தேவர் அரசியல். இது தேவமார் மட்டும்தான் இருப்பாங்கங்கிறது அது முற்றிலும் பொய்யான விஷயம். தேவர் அரசியல் எல்லாத்தையும் அரவணைச்சு போனார், அதுதான் தேவர் அரசியல். நம்ம தேவமார் அரசியலுக்குள்ளே ஒருபோதும் போயிடக்கூடாது.
தேனியில் ஒரு நகரத்தில் கூட பாஸ்கரன் நாடார் தான் இருந்தார், ஒரு நகர செயலாளர். எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைச்சு போனதான் தேவர் அரசியல். இன்றைக்கி எப்படி ஒரு சாயம் பூசியிருக்காங்கன்னா இது தேவமார் அரசியல் மாதிரி ஆக்கியிருக்காங்க. அது நம்ம கூட இருந்த சில பேர் செஞ்ச தவறும் கூட. இனிமேல் அந்த தவறுக்கு வழிவகுக்க கூடாது. ஒவ்வொரு மாவட்ட கமிட்டி, நகர் கமிட்டிகள்லையும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் யாரெல்லாம் நேதாஜியை நேசிக்கக்கூடியவங்களோ, முத்துராமலிங்க தேவரை நேசிக்கக்கூடியவங்களோ அவங்க பூரா நம்மளோட தோழர்கள் தான். அதனால் நம்ம அனைவரும் அவர் தேவர் அரசியலை முன்னெடுத்து வரணும், அவர் கொள்கைகளை முன்னெடுத்து வரணும். தேவர் ஜெயந்திக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஜெயன் வர்றது மட்டும் தேவர் அரசியல் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் யாரெல்லாம் அவனுக்காக குரல் கொடுக்குறவ எல்லாமே தேவர் அரசியல் பண்ணுறவன் தான். அதுபோல் நேதாஜி நேசிக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்ம அகில இந்திய பரப்புலா கூட தோழர்கள் தான். அதனால் இந்த மண்ணில் இன்னும் மிக வீரியமாக வளர்ந்து ஒரு பெரிய அரச மரமாக வரணும், ஆலமரமாக வரணும் அப்படிங்கிறது எங்கள் தோழர்களோட அனைத்தரோட கோரிக்கையிலும் வேண்டுதலும். இன்றைக்கி இருக்கிற கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கடந்த முறை கூட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. நம்ம காசு கொடுத்து கூட்டம் கூட்டலை, கூட்டம் கூட்ட போகிறதும் இல்லை. இதற்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இனி நடக்க போகிற கூட்டமும் சிறப்பாக இருக்கும். அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு இந்த அடிப்படை இன்னைக்கு விதைக்கிற ஒரு விதை, இந்த விதை பெருசாக வருங்கிறத எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த கூட்டம் இன்னும் மென்மேல் வளரணும். பொறுப்பு வாங்க போகிற நபர்கள் அனைவரும் அவங்க பொறுப்பை உணர்ந்து ரொம்ப வேகமாக வீரியமாக வேலை செய்வாங்கங்கிறது எங்களோட நம்பிக்கை. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம். இன்னும் சிறப்பாக வளரணும் இந்த அகில இந்திய பரப்புல ராமநாதபுரம் மாவட்டத்தில். நன்றி.
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் செண்பகராஜ் அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கு இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், இந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அண்ணன் எழுச்சி நாயகன் அண்ணன் சிறுவை சுரேஷ் தேவனுடைய போர்ப்படை தளபதி அண்ணன் சப்பானி முருகண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அண்ணன் சப்பானி முருகனுக்கு பொறுப்பு கொடுத்த உடனே சுரேஷ் அண்ணன் சொல்லியாச்சு, இனிமேல் தம்பி நம்ம அடிக்கடி ராமநாதபுரத்துக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு எப்படி நம்ம அடிக்கடி இந்த கட்சி கூட்டத்துக்கு நம்ம அடிக்கடி இங்கே வர்றோமோ அதன் விளைவு வந்து அடுத்து சப்பானி முருகனுக்கு வந்து சிங்கஞ்சினத்துக்கு ஓட்டு கேட்டு நாங்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட அதிக வாகனம் இந்த வாகனத்துக்கு வரணும்னு சொல்லி மனசில் எல்லாம் நினச்சி வச்சுருக்கோம். அப்படி ஒரு காலகட்டம் கண்டிப்பாக வரணும். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன்மார்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து அண்ணன்மார்களுக்கும் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.